கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் வேத வசனத்தினால் உண்டான ஆசீர்வாதங்களால் நிறைத்து நடத்துவாராக. இந்த நாளிலும் அமே சிந்தைக்காக சங்கீதம் 1 அதனுடைய 2வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து என்று சொல்லப்படுகிறது. மனித வாழ்வை சீர்படுத்துகிற வேத வசனங்கள், மனித வாழ்வை வளமாக்குகிற வேத வசனங்கள். இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ தத்துவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, எத்தனையோ மனித கொள்கைகளை எழுதி ஞானிகள் வைத்திருக்கிறார்கள், எத்தனையோ சாஸ்திரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. இதை மிஞ்சி மனிதனுக்கு தனித்தனியாகவே அவனுடைய அந்த சாஸ்திரங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள், அவனுடைய ஜாதகங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவைகளெல்லாம் மாற்ற முடியாத மனித வாழ்வை ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையாயிருக்கிற வேத வசனங்கள் மாற்றி அவனுக்கு ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் அவனை தொடருவதற்கு ஏதுவாக அவனை நடத்துகிறதாக இருக்கிறது. யாதொரு மனிதன் கர்த்தருடைய வேத வசனத்துக்கு நேராக தன்னுடைய வாழ்வை திருப்பிக் கொள்ளுகிறானோ, அவன் எப்பேற்பட்ட நிலைகளில் இருந்தாலும் அவனுடைய வாழ்வை பூரணத்தை நோக்கி, மகிமையை நோக்கி, நிறைவான நன்மைகளை நோக்கி இந்த வேத வசனம் அவனை கொண்டு வருவதாக இருக்கிறது. வேறெந்த அவை புத்தகங்களிலும் வேறெந்த வார்த்தைகளிலும் இந்த வேத வசனத்திற்கு ஒத்த வல்லமையை நாம் பார்க்க முடியாது. எந்த மனுஷனையும் மாற்றுகிற வல்லமை வேத வசனங்களுக்கு உண்டு. வேத வசனங்கள் அது வெறும் வார்த்தை அல்ல, வெறும் எழுத்தல்ல, வெறும் புத்தகம் அல்ல, அது தேவனுடைய வார்த்தையாய் இருக்கிறது. வானத்தையும் பூமியையும் சகலத்தையும் சிருஷ்டித்த சர்வ வல்லவருடைய வார்த்தையாய் இருக்கிறது. யாதொருவர் இந்த வசனத்தின் மேலே தங்கள் இருதயத்தை, தங்கள் வாழ்வை பதிய வைக்கிறார்களோ, அவர்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களினாலே, அமை நன்மைகளினாலே, அமை இம்மையிலும் மறுமையிலும் தேவ இரக்கங்களினாலே நிரப்பப்படுவதற்கு அது ஏதுவாக இருக்கும். இங்கே அந்த அப்படிப்பட்ட மகிமை நிறைந்த வார்த்தை அமை தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. அந்த வார்த்தைகள் அடங்கின இந்த வேத வசனங்கள் மேல் யாதொருவர் பிரியமாய் இருக்கிறார்களோ அநேக ஆசீர்வாதங்களை குறித்து அவர்களுக்கு அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அவர்கள் இலையுதிராத மரத்தை போல அவர்கள் இருப்பார்கள். கடைசியில நன்மையும் கிருபையும் அவர்களை தொடருவதாக இருக்கிறது. துன்மார்க்கன் அப்படியல்ல. யாமை வேதத்தை கவனிக்காமல், வேத வசனங்களை நேசிக்காமல் அவை இருக்கிற மனிதன் காற்று பறக்கடித்து கொண்டு போகிற ஒரு பதரையைப் போல, ஒரு உமியைப் போல அவன் அழிந்து போகிறவனாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அறிந்து அவை நாம் சேவிக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற இந்த ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையாயிருக்கிற வேத வசனத்தை நாம் அதிகமாய் நேசிப்போம். இந்த வேதத்தில் அதிக பிரியமுள்ளவர்களாய் மாறுவோம். காரணம், எந்த நிலைகளில் இருந்தாலும் நம்முடைய வாழ்வை அப்படியே முழுவதும் மாற்றி காண்பிக்கிற வல்லமை கர்த்தருடைய வேத வசனங்களுக்கு மாத்திரம்தான் உண்டு என்பதை அறிந்து, ஒருவேளை பாவத்தில் இருந்தாலும், சாபக்கட்டுகளில் இருந்தாலும், பாடுகளுக்குள் இருந்தாலும், வேதனைகளுக்குள் இருந்தாலும், அவை பல குறைவுகளால் நிறைந்திருந்தாலும், நெருக்கடிகளை சந்தித்திருந்தாலும், வேத வசனத்தை அவை கை கொள்ளும் போது, வேத வசனத்தை விசுவாசிக்கும் பொழுது அப்படியே முழுவதுமாய் அந்த நிலைகள் மாற்றப்பட்டு வாழ்வு செவையாக்கப்படுகிறது. இன்றைக்கு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து நாம் அந்த வேத வசனங்களை வாசித்து கை கொள்ளுவோம். சகல நாட்களிலும் நன்மையும் கிருபையும் தொடர கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் தயவு பாராட்டி தேவ இரக்கத்தினாலே மனிதன் ஆண்டவரை சீர்பட, மனிதன் வாழ்வு அமை அர்த்தமுள்ளதாய் மாற நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற உம்முடைய வார்த்தையாகி இந்த வேத வசனங்களுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்வை இருக்கிற நிலையிலிருந்து முழுவதுமாய் மாற்றுகிற இந்த வேத வசனங்கள் மேல், வேத வார்த்தைகள் மேல் நாங்கள் ஆண்டவரை பிரியமாயிருந்து அதை வாசிக்கவும், அதை நேசிக்கவும், அதை கை கொள்ளவும், அதை கடைபிடித்து நடக்கவும் கிருபை பாராட்டும். தகப்பனே, ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர வேத வசனத்தை நாங்கள் ஆண்டவரை வாசித்து வாழ கர்த்தர் உதவி செய்யும், கை கொண்டு வாழ கர்த்தர் உதவி செய்யும். கிருபையும் சமாதானம் நிறைவேற்றிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.